மீண்டும் மங்கள்வேடே குடியேற்றம். தனது புனித யாத்திரையை முடித்த பிறகு சந்திரபாகாவின் மறுகரையில் உள்ள சந்த் சோகமேளா தனது வாழ்நாள் முழுவதையும் அமைதியாகக் கழித்தார், பக்தி மற்றும் தர்மத்தில் ஈடுபட்டார். துறவிகளுடன் அவ்வப்போது சந்திப்பது அவருக்கு உயிர்காக்கும் மருந்தாக இருந்தது. தீபமாலா கோவிலில் தினமும் விளக்கேற்றுவதும், அதற்கு முன்பு பாடல்களைப் பாடுவதும் அவரது அன்றாட வழக்கமாக இருந்தது. எல்லாம் நன்றாக நடந்து கொண்டிருந்தது. புனித நாம்தேவும் யாத்திரையிலிருந்து திரும்பினார். அவர் சோகோபாவைச் சந்தித்து அவரது தீபமாலாவை பாராட்டினார். சோகோபா மகிழ்ச்சியடைந்தார். ஒரு நாள், சோகோபா திடீரென அரசாங்க நெருக்கடியை எதிர்கொண்டார். அப்போது மங்கள்வேடேவை பிஜாப்பூர் முஸ்லிம் அரசாங்கம் ஆளியது. இருப்பினும், நிர்வாகத்தில் பிராமண மற்றும் மராதா அதிகாரிகளும் அடங்குவர். மங்கள்வேடேவைச் சுற்றி ஒரு சுவர் கட்டும் பணி தொடங்கவிருந்தது. அனைத்து மகார்களும் கட்டுமானத்தில் தன்னார்வத் தொண்டு செய்ய வேண்டும், இல்லையெனில் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு தூக்கிலிடப்படுவார்கள் என்று ஒரு அரசாங்க ஆணை பிறப்பிக்கப்பட்டது. உண்மையில், சோகோபா கிராமத்தைச் சேர்ந்த மகார் அல்ல. மேலும், அவர் நாடுகடத்தப்பட்ட நிலையில் வாழ்ந்தார். ஆனால் அவர் ஒரு எஸ்கர். எஸ்கர் என்றால் வெஸ்கர். பாரம்பரியமாக, கிராம வாயில், வாயில் கோபுரங்கள் மற்றும் கோட்டைகள் காப்பது அவர்களின் பொறுப்பாகும். மற்ற மகார்களுடன் அவரது பெயரும் அவரது எதிரிகளில் இருந்தது. அனைத்து எஸ்கர்களும் மங்கள்வேடேவின் தலைவரைச் சந்திக்க உத்தரவிடப்பட்டனர். தலைவரின் கட்டளைகளை யாரும் மீறத் துணியவில்லை. மறுத்தவர்கள் துரோகிகள் என்று கருதப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டனர். சோகா இளமையின் போது, மங்கள்வேடேவின் தலைவரின் உத்தரவின் பேரில் சுதாமா தனது குடும்பத்தினருடன் மங்கள்வேடேவிற்கு வந்தார். ஆனால் அப்போது நிலைமை வேறு மாதிரியாக இருந்தது. சுதாமா விருப்பத்துடன் வந்திருந்தார். ஆனால் இந்த முறை அவர் சோகோபாவுக்குச் செல்ல வேண்டியிருந்தது. அவருடைய விருப்பத்திற்கு மாறாகவும். நாம்தேவ் மற்றும் ஜனாபாய் சோகோபாவை சந்திக்க வந்தனர். அவர்கள் மிகவும் வருத்தப்பட்டனர், ஆனால் அரசாங்க விவகாரங்களில் தலையிடத் துணியவில்லை.
சோயராவின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. கர்மமேளாவும் சோகமாக இருந்தான். சோகோபா மங்கள்வேடேவிற்கு வந்தார். அவர் பல மகார் கிராமங்களிலிருந்து அழைத்து வரப்பட்டிருந்தார். மங்கள்வேடேவைச் சுற்றி ஒரு கோட்டைச் சுவர் கட்டும் பணி தொடங்கியது. சூரிய உதயம் முதல் சூரிய அஸ்தமனம் வரை, இந்த தொழிலாளர்கள் மண் சேகரித்து கற்களை உடைத்து சுவரைக் கட்டும் பணியில் ஈடுபட்டனர். இரவில், அவர்கள் தலைவர் வழங்கிய உணவை சாப்பிட்டுவிட்டு திறந்தவெளியில் தூங்கினர். சோகோபா கட்டுமானத்தில் ஆழமான அறிவைக் கொண்டிருந்ததால், அவர் சுவரின் அருகே நின்று, கற்களின் மேல் கற்களை அடுக்கி, அவற்றை மண்ணுடன் இணைக்க வேண்டியிருந்தது. இந்த வேலை இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகள் நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சோகோபா இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள் அதை விரும்பத்தகாததாகக் காணத் தொடங்கினார். இந்த கடின உழைப்பு விட்டல் மீதான அவரது பக்தியை தடுத்தது. அவர் எப்போதும் விட்டலின் பெயரை உச்சரித்துக் கொண்டிருந்தார். ஆனால் இப்போது அவர் ஏமாற்றமடைந்தார். சந்த் இயக்கத்திற்கு விலைமதிப்பற்ற பங்களிப்புகளைச் செய்த சோகோபா, தனது சாதி மற்றும் தாழ்வு மனப்பான்மையால் தொடர்ந்து வேட்டையாடப்பட்டார். அவர் நாள் முழுவதும் மற்ற மகார்களுடன் சேர்ந்து, வெப்பம், காற்று, குளிர் மற்றும் மழையைத் தாங்கிக் கொண்டு வேலை செய்தார். அனைத்து மகார்களும் கோட்டை வேலையில் ஈடுபட்டிருந்தனர். அவர்கள் தங்கள் வேலையில் சிறிதளவு தவறு செய்தாலோ அல்லது சோர்வு காரணமாக ஓய்வெடுக்க அமர்ந்தாலோ, மேலிருந்து வரும் கருப்பு முஸ்லிம் அதிகாரி தங்களை தாக்குவார் என்று அவர்கள் அஞ்சினர். சோகோபா இந்த கஷ்டங்களால் கலக்கமடைந்து சோர்வடைந்தார். மற்ற மகார்கள் இந்த கஷ்டங்களுக்கு பழக்கப்பட்டிருந்தனர். மேலும், அவர்கள் தங்கள் அடிமைத்தனத்தை பற்றி அறியாமல் இருந்தனர். எனவே, அவர்கள் அயராது உழைத்தனர். ஆனால் ஞானம் பெற்ற சோகோபாவின் முன் அவர்கள் அனைவரும் உதவியற்றவர்களாக இருந்தனர். உடல் ரீதியான துன்பங்களுடன், மன ரீதியான வேதனையையும் அனுபவித்தனர். ஆனால் அந்த துன்பத்தைப் பற்றி அவர்களிடம் சொல்ல யாரும் இல்லை. சோகோபாவுக்கு ஒரே ஒரு அடைக்கலம் மட்டுமே இருந்தது, பண்டரியின் விட்டல். இதுவே அவரது ஓய்வு இடம். விட்டலுக்கான பக்தியின் மூலம் அவர் பல கஷ்டங்களைச் சமாளித்தார். சோகோபா பண்டரி மன்னரிடம் தனது துயரத்தைச் சொல்வார். இங்கே எனக்கு அந்த மலை போன்ற துயரம் நினைவுக்கு வருகிறது. என் மனம் கலங்குகிறது. பண்டரி ராயா ஏன் வெளிநாடு சென்றாய்? யாரும் என்னை பார்க்கவில்லை என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? அகற்றிடு பண்டரி, அகற்றிடு பிரதான வாயில். எனக்கு துறவிகளின் சுமை நினைவுக்கு வருகிறது. புண்டலிக் சகா என்ற பெயர் நினைவுக்கு வருகிறது. ஓ தேவா, சோகா என அழைக்கப்பட வேண்டும் என்று நான் ஏங்கினேன்.
மாலையில் வேலை முடிந்ததும் திறமையற்ற தொழிலாளர்கள் அனைவரும் கூடுவார்கள். சோகோபா உணவு தயாராகும் வரை கீர்த்தனை பாடிக்கொண்டே இருப்பார். உணவு தயாரானதும் உண்டு அனைவரும் விரைவாக படுக்கைக்குச் செல்வார்கள். இருப்பினும் சோகோபாவால் தூங்க முடியவில்லை. தனது குடிசை, தீபமலா, நாம்தேவ், சோயரா, கர்மமேளா மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக கோவிலில் இருந்த கூட்டத்தை அவர் தவறவிட்டார். அவர் மங்கள்வேடேவுக்கு வர விரும்பவில்லை. இரண்டு ஆண்டுகள் அவருக்கு மிகவும் கடினமாக இருக்கும். மீண்டும் பண்டாரியை பார்ப்பேனா என்று அவர் கவலைப்பட்டார். எனவே மங்கள்வேடேவுக்கு வருவதற்கு முன்பு நாம்தேவைச் சந்தித்தபோது அவர் நம்தேவிடம் ஒரு வாக்குறுதியை கேட்டிருந்தார். மங்கள்வேடேவில் அவருக்கு ஏதாவது நல்லது அல்லது கெட்டது நடந்தால் அவரது சாம்பல் பண்டரிபூருக்கு கொண்டு வர வேண்டும். அவரது சாம்பல் பண்டரிபூரின் மண்ணில் புதைக்கப்பட வேண்டும் என்ற தனது விருப்பத்தை அவர் நம்தேவிடம் தெரிவித்தார். அவர் அந்த வாக்குறுதியை கேட்டார். நாம்தேவ் அதை வழங்கினார். தனது வாழ்க்கைத் துணை என்றென்றும் மறைந்துவிடும் என்ற எண்ணத்தில் நாம்தேவும் சோகமடைந்தார். மங்கள்வேடேயின் அந்த கனவு நிறைந்த வாழ்க்கையில் சோகோபா தனது நாட்களை இந்த நினைவுகளுடன் கழித்தார். நான்கு மாதங்கள் அங்கு வேலை செய்தார். சோகோபா எப்போது ஏகாதசி நாளில் இந்த வேலையிலிருந்து விடுபடுவார் என்று யோசித்துக் கொண்டே இருந்தார். அங்கு கீர்த்தனை மூலம் தனது துக்கத்தை வெளிப்படுத்தி அவர் கூறுகிறார். கேதவா சுதந்திரமாக இல்லை. வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது. ஓ கோவிந்தா இங்கே என்ன இருக்கிறது. இப்போது சீக்கிரம் வெளித்தளத்தை விட்டு வெளியேறு. வாழ்க்கை உனக்காக ஒரு கூடையில் வைக்கப்பட்டுள்ளது. நீ நிர்வாணத்தைக் காண்பாயா என்ன. நேரம் வீணாகிவிட்டதாகத் தெரிகிறது. ஆனால் நேரம் வந்துவிட்டது அது நெருங்கிவிட்டது. அடுத்த பதிவில் சோகோபாவின் வாழ்க்கை பயணம் முடிவுக்கு வந்தது. சோகோபாவின் இறுதிச் சடங்கு கேட்கலாம்.